நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம என்னத்தை பற்றி காணொலியில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருதுநகர் மாவட்டத்தினுடைய சிறப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். விருதுநகர் மாவட்டத்தில் முதல்ல நான் ஒரு கேள்வியிலேருந்தே ஆரம்பிக்கிறேன். அந்த கேள்வி என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, விருதுநகரில் இந்த விருது அப்படின்ற சொல்லுக்கான பொருள் என்ன? அது விருதுன்னு ஏன் வந்து இந்த பேரில் இடம் பெற்றிருக்குது? உங்களுக்கு பதில் தெரிஞ்சால் வந்து கருத்து பெட்டியில் போடுங்க. நான் வந்து ஒரு தனி போஸ்ட் போடுறேன், அதோடைய கருத்து பெட்டியில் போடுங்க. சரி, இப்போ நான் வந்து பதில் சொல்கிறேன். அதாவது ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம வந்து விருதுநகரை பார்த்தா அது ஒரு சின்ன கிராமமாக இருந்துச்சு. இன்றைக்கி இருக்கிற இந்த கார் இல்லாமல், பில்டிங்ஸ் இல்லாமல், பொல்யூஷன் இல்லாமல், எந்த சத்தமுமே இல்லாமல் ஒரு அமைதியான கிராமமாக இருந்தது. அதுக்குள்ளே நீங்கள் காலடி எடுத்து வச்சப்ப ஒரு சம்பவம் நிகழுது. அந்த சம்பவத்தை நீங்கள் சிந்திச்சுக்கோங்க. அதாவது என்னன்னா, ஒரு நல்ல வீராதி வீரர், சூராதி சூரர் அவரை பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம விருதுநகர், அதாவது அந்த கிராமத்துக்குள்ளே இருக்கார். அந்த கிராமத்தில் வந்து அவர் வந்து உள்ளே போய், நான் இந்த மாதிரி நிறைய விருதுகள்லாம் பெற்றிருக்கேன், என்னை யாராச்சும் வீழ்த்தி அந்த விருதுகள்லாம் எடுத்துக்கோங்க இந்த கிராமத்துலேருந்து சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு இன்னொன்று ஒரு வீரரும் அவரை வீழ்த்தி அந்த விருதுகளை எல்லாம் பெற்றுக்கொள்கிறார். அந்த விருதுகளை பெற்றதுனால் விருதுக்கு வெட்டி அப்படின்ற ஒரு பேரை இந்த மாவட்டம் பெற்றுச்சு. அதுக்கப்புறம் பின்காலங்களில் அது மருவி விருதுப்பட்டியாக மாறுச்சு. விருதுப்பட்டின்னு மாறினதுக்கு அப்புறமா தான் இன்னைக்கு நமக்கு தெரிஞ்ச விருதுநகராக மாறி இருக்குது. இந்த விருதுநகர் மாவட்டத்தினுடைய சிறப்புகள் இத்தோடெல்லாம் நிற்கல. பெயர் காரணம் மட்டும்தான் பார்த்துருக்கோம், அதுவே எவ்வளோ ஒரு சிறப்பான கதையாக இருக்குதுல்ல. அடுத்ததான் இந்த மாவட்டத்தினுடைய முதல் விஷயம் எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது என்னன்னு தெரியுமா? விருதுநகர் அப்படின்னு யோசிச்சாலே இது வந்து நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரும். பால்கோவா, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா வந்து எப்படி இருக்கும்னா திருநெல்வேலி ஹல்வா அந்த மாதிரி வந்து சொல்கிறோம்ல, அது மாதிரி விருதுநகர் அப்படின்னாலே எல்லாரும் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவாவை வந்து ஒரு ஹைப் ஏற்றுவாங்க. நான் ஏன்னா இந்த வரைக்கும் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா சாப்பிட்டதில்லை. நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருந்துச்சான்னு சொல்கிறேங்க மறக்காமல். நானும் வந்து ட்ரை பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். சரி, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவாவுக்கு அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் இன்னொன்று ஒரு அதிசயமும் இருக்குது. நம்ம தமிழ்நாடு மாநில அரசினுடைய சின்னமாக வந்து இந்த நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுடைய கோபுரம் தான் இருக்குது. இரு சிறப்புகளை ஸ்ரீவில்லிபுத்தூர் மட்டுமே வச்சிருக்குது. அப்படின்னா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் மட்டுமே எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. அடுத்ததா கல்வி கண் திறந்தவர், கர்ம வீரர், கருப்பு காந்தி என்று அழைக்கப்படும் நம்மளுடைய முன்னாள் மறைந்த அமைச்சர் காமராசர். முதலமைச்சர்கள்லேயே வந்து இந்தியாவில் மிகவும் குறைந்த காசு வந்து அவங்க கிட்ட வச்சுட்டு இறந்த ஒரே ஒரு நபர்னா காமராசராக மட்டும்தாங்க இருக்க முடியும். வெறும் 130 ரூபாவோட வந்து அவர் இறந்தார். ஆனால் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கக்கூடிய நிலைமைக்கு முதல் முதல்ல வந்து விதையிட்டவரே வந்து காமராசர் தாங்க. காமராசர் தான் கல்வி வேணும்னவர். கல்வி இல்லை என்றால் இன்னைக்கு தமிழ்நாடு இப்படி டெவலப் ஆயிருக்காது. முதல்ல நானும் உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி யூடியூப்ல பேசிக்கிட்டு இருக்க முடியாது. கல்வி அப்படின்றத வந்து அறிமுகப்படுத்திய காமராசருக்கு நம்ம எல்லாரும் கோயில் கட்டி கும்பிட வேண்டும் அப்படின்றது என்னுடைய கருத்து. கோயில் அப்படின்றத தாண்டி நம்ம மனக்கோயில் கட்டி தான் எல்லாரும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் காமராசரை இன்னைக்கும். இது மட்டும்தானா சிறப்பானு கேட்டால் இன்னும் இல்லை. இந்த சிறப்புகள் எண்ணற்றவை அப்படின்னு சொல்லலாம். இந்த சிறப்பில் வந்து இன்னொன்று ஒரு சிறப்பும் ஆட் ஆகிருக்குது. இப்போ கூடிய சீக்கிரத்தில் வந்து ஆட் ஆகிருக்குது. அது என்னென்னா, இணையதளத்தில் ரொம்பவே வந்து பிரபலமாக போய்கிட்டு இருந்த ஒரு ஊர் விருதுநகர் மாவட்டத்துலேருந்து ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்னு வந்து இந்த வரி எல்லா இடத்துலையுமே இணையத்தில் வந்து எல்லாருமே பயன்படுத்தினாங்க. நான் மட்டும்தான் பயன்படுத்தாமல் இருந்தேன். இப்போ நானும் பயன்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த கூமாப்பட்டி அப்படின்றது பார்த்திங்கன்னா உதகை, கொடைக்கானல் மாதிரியான ஒரு மலை பிரதேசம். ஆனால் வந்து இது வந்து அந்த மக்கள் மட்டுமே இருந்து பார்த்துக்க கொள்ளக்கூடிய ஒரு இயற்கை வளம் மிக்க ஒரு கிராமமாக தான் இந்த கூமாப்பட்டி திகழ்ந்துக்கிட்டு இருக்குது. சரி, இந்த கூமாப்பட்டியை பற்றி நம்ம வந்து பேசிட்டோம். அடுத்து வந்து என்ன இடம் நம்ம பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, அடுத்த இடம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து சிவகாசி. தீபாவளி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பட்டாசு முக்கியம், பலகாரம் முக்கியம், ரெண்டுமே முக்கியம். அதில் வந்து பட்டாசு தான் மெயின்னே சொல்லலாம். ஆனால் எனக்கு பலகாரம் தான் முக்கியம். ஏன்னா நமக்கு சோறு தான் முக்கியம். ஸோ வந்து பலகாரத்துக்கு அடுத்தே நான் பட்டாசை வச்சுக்கிறேன். பட்டாசுனாலே சிவகாசி தான். சிவகாசிக்கு இன்னொன்று ஒரு பேர் இருக்குது, the little Japan of India. அதாவது ஜப்பான் அப்படின்ற இடம் வந்து நிறையவே வளமிக்க ஒரு நாடாக இருக்கக்கூடிய இடம் தான் வந்து இந்த ஜப்பான். நம்மளே வந்து ஜப்பான் பற்றி வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த காணொலியும் மறக்காமல் நீங்கள் செக் பண்ணி பார்த்துருங்க. ஸோ ஜப்பான் வந்து எந்த வகையிலலாம் ரொம்பவே வந்து முக்கியமான ஒரு நாடு அப்படின்றதுலாம் உங்களுக்கு அப்போ தான் தெரியும். ஜப்பான்னாலே இந்த ஹைடெக் ரிசோர்ஸஸ் அப்படின்றது, அதாவது ஏஐ டெக்னாலஜி அந்த மாதிரியான விஷயம், அது அளவுக்கு வந்து நம்ம விருதுநகரில் சிவகாசியுமே வந்து இருக்குதுன்னு சொல்லலாம். இல்லை, அதனால தான் அதுக்கு லிட்டில் ஜப்பான் ஆஃப் இந்தியா. சிவகாசியில் வந்து பட்டாசு தாண்டி இந்த லிட்டில் ஜப்பான் ஆஃப் இந்தியாலாம் தாண்டி விருதுநகரில் இன்னொன்று ஒரு முக்கியமான இடம் இருக்குது, ராஜபாளையம். ராஜபாளையம் அப்படின்ற இந்த இடமே ரொம்பவே வந்து வினோதமான ஒரு இடம். ஏன்னா நீங்கள் ஒரு அனிமல் லவர், அதாவது வந்து விலங்கு பிரியராக இருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு நிச்சயமாக போகணுன்னு நீங்கள் துடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுவும் நாய்களில் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா, அதுவும் நம்ம தமிழர்களுடைய பாரம்பரிய நாட்டு நாய்கள் ரொம்பவே பிடிக்கும்னா நிச்சயமாக நீங்கள் போகணும். ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து நிறையவே பண்ணைகள் இருக்குது, நாய் பண்ணைகள், நாட்டு நாய் பண்ணைகள்.
அதனால தான் வந்து இதுக்கு ராஜபாளையம். இந்த ஊருக்கு பேரே வந்து ஒரு நாய் பேர், ராஜபாளையம் அப்படின்ற ஒரு வகையான நாயினுடைய பேரை தான் இந்த ஊர் வந்து பெற்றிருக்குது. நம்ம தமிழருடைய நாட்டு நாய்கள்ல முக்கியமாக வந்து பங்கு வகிக்கக்கூடிய நாய்கள்லாம் வந்து ராஜபாளையம், கோம்பை, கன்னி, சிப்பிப்பாறை. இந்த 4 நாய்கள் தான் வந்து வேட்டைக்கும் சரி, வீட்டை பாதுகாத்தலுக்கும் சரி, எல்லாத்துக்குமே வந்து பயன்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு சில நாய்கள். அதில் வந்து இந்த ராஜபாளையத்தை வந்து பேராக வச்சிருக்கிறது வந்து எவ்வளோ ஒரு சிறப்பு. நம்ம தமிழர்கள் வந்து விலங்குகளை கடவுளாக எண்ணினார்கள். ஆனால் வந்து எதுக்காக அதை எண்ணினார்கள்னா, கடவுளாக அவர்கள் செய்த வேலைக்கு இது துணை நின்றதுனால் மட்டுமே. நம்ம தமிழர்கள் வந்து எதுக்காக மாட்டுப் பொங்கல் கொண்டாடுறாங்கன்னா, மாட்டு வந்து அவங்களுக்கு ஏரோட்டி தந்து உதவுவதனால் வந்து நம்ம தமிழர்கள் மாடுகளை வந்து கடவுளாக வைத்திருந்தாரு. அதுக்கு இணையாக வந்து வேட்டைக்காக வந்து நம்ம இதையும் வச்சிருந்தாங்கன்னு சொல்லலாம், நாய்களையும். அந்த வகையில் ராஜபாளையம் மிகவும் முக்கியமான ஒரு நாய் தான். சரி, அது மட்டும் இல்லை, விருதுநகரில் இது ஒரு முக்கியமான இடம்னு கூட சொல்லலாம். சரி, இன்னைக்கு நம்ம பார்த்திருந்த காணொலி உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதை வந்து இன்னும் கொஞ்சம் பேர்கிட்ட வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா பகிர்ந்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய காணொலிகள்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நான் போடக்கூடியது எப்பயுமே வந்துக்கிட்டு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க முக்கியமாக. சரி, நீங்கள் பார்ப்பது கேட்பது ஆல் இன் ஒன் அஸ்வினுடைய யூடியூப் தளத்தினுடைய பக்கம். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Ashwin.